ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் தையல் பயிற்சி வகுப்பு பார்க்க போகிறோம். வகுப்பு ரெண்டு பார்க்க போகிறோம். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோ போகலாம். நம்ம இந்த வீடியோவில் பயிற்சி வகுப்பு ரெண்டு பார்க்க போகிறோம். அதாவது தையல் கற்றுக்கிறதுக்கு தேவையான டூல்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம். தேவையான பொருட்கள் என்னென்ன மெட்டீரியல்லாம் நமக்கு வேணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஒவ்வொரு பொருளாக என்னென்ன தேவை மொத்தமாக நான் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் பா அதை பார்த்துட்டு ஒவ்வொரு பொருளும் என்னென்ன தேவை அப்படின்றத நான் சொல்கிறேன். இப்போ தையலுக்கு பொருட்கள்லாம் என்னென்னு நான் எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் நிறைய இருக்குது. நான் ஒன்றா கிளாஸ் கிளாஸ்லேயே ஒவ்வொன்றா சொல்கிறேன். இது வந்து பேசிக்காக எல்லாத்துக்குமே இது தேவைப்படும். இப்போ வந்து ஸ்கேல் வச்சுருக்கோம். ஸ்கேல் வந்து நம்ம கோடு போடுறதுக்காக, அளவெடுத்ததை மார்க் பண்ணுறதுக்காக ஸ்கேல் ரொம்ப முக்கியம். அது சின்ன ஸ்கேலாகவும் இருக்கலாம், பெரிய ஸ்கேலாகவும் இருக்கலாம், ஏதாவது ஒன்று நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து சிசர். சிசர் எப்போவுமே வந்து துணியை கட் பண்ணுறதுக்கு ஒரு சிசர் வாங்கிக்கோங்க. அப்புறமா வந்து சும்மா பிளாஸ்டிக்கில் வந்து இருக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கைப்பிடி போட்டது வந்து பேப்பர் கட்டிங்க்கு கண்டிப்பாக வச்சுக்கணும் ஒன்று. ஏன்னா துணியை கட் பண்ணுற சிசர்லேயே நீங்கள் பேப்பரையும் கட் பண்ணிங்கன்னா கட்டிங் வந்து ச நாளடைவில் சிசர் கட் பண்ணாது. அதனால தனித்தனியாக வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு துணி கட் பண்ணுற சிசர் நல்லா கட் பண்ணும். அடுத்தது மார்க்கர். இந்த சாக் பீஸ் மார்க் சாக்னு விற்கும். இது பாக்ஸாகவும் வாங்கி வச்சுக்கலாம், இல்லை பீஸு ஒரு பீஸு ரெண்டு ரூபா அந்த மாதிரி விற்கும், அந்த மாதிரியும் வாங்கி வச்சுக்கலாம். நீங்கள் கண்டிப்பாக வந்து மார்க்கர் வாங்கி வச்சுக்கணும். அப்போ தான் துணியில் வந்து நம்ம வரைகிறதுக்கு சரியாக இருக்கும். அடுத்தது இது வந்து கட்ரு. ஹெம்மிங் பண்ணுறப்ப கொக்கி கட் பண்ணுறதுக்கு, நூலெல்லாம் கட் பண்ணுறதுக்கு வச்சுக்கலாம். அதே போல் நம்ம மிஷினில் வச்சு சிசரை வச்சு கட் பண்ணாமல் இதை வச்சு நூலையும் கட் பண்ணிக்கலாம் மிஷினில் தைக்கலையும். இதுக்கு பேர் கட்டுருன்னு சொல்லுவாங்க, ட்ரிம்மர்னு சொல்லுவாங்க. டேப்பு வாங்கி வச்சுக்கணும். டேப்லேயே வந்து அகலமான டேப்பும் இருக்கும், இந்த மாதிரி மெல்லிசாவும் இருக்கும். டேப்பில் இன்ச்சு கணக்கில் இருக்கும். இந்த பக்கம் சென்டிமீட்டர் கணக்கு, நம்ம ஸ்கேல் அளவு இருக்குது பார்த்தீங்களா, சென்டிமீட்டர் நூறு சென்டிமீட்டர் தான் ஒரு மீட்டர். அதனால் நம்ம இன்ச்சு கணக்குலையும் ரெண்டு பக்கமும் இருக்கும். அந்த மாதிரி நான் டேப்பை வந்து உங்களுக்கு அளவு எடுக்கையில் டேப்போட டீட்டெயிலாம் நல்லா சொல்கிறேன். அடுத்தது ஊசி. ஊசின்னு வரையில் வந்து ஹெம்மிங் பண்ணுற ஊசி இது. ஹெம்மிங் பண்ணி கொக்கி வைக்கிறதுக்கெல்லாம் தனித்தனியாக ஊசி இருக்குது.
அந்த மாதிரி ஊசி இந்த மாதிரி பாக்ஸாகவும் விற்கிது, இல்லைன்னா பீஸ் ரேட்டாகவும் விற்கிது. ஒவ்வொன்றாவும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஹெம்மிங் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஒல்லியாக இருக்கும், கொக்கி வைக்கிறது கொஞ்சம் கனமாக அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து கட்டை ஊசி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு ஏதாவது ஹோல்ட் பண்ணுறதுக்கு, இல்லைன்னா வந்து நம்மளுக்கு நூல் சுற்றுறது மிஷின் வந்து பழைய மிஷினாக வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நூல் சுற்ற இந்த மாதிரி க ஊசி தேவைப்படும். இப்போ வந்து இது வந்து மிஷினுக்கு மாற்ற மிஷின் ஊசி. மிஷின் ஊசியிலேயே வந்து நம்பர் பதினாலு, பதினாறு, பதினெட்டு மூணு சைஸில் ஊசி இருக்குது. நான் வந்து நீடில் மாட்டுறப்ப ஒவ்வொரு ஊசியையும் காமிச்சு உங்களுக்கு எந்தெந்த ஊசியில் என்னென்ன கிளாத் நம்ம தைக்கலாம் அப்படின்ற டீட்டெயிலையும் நான் சொல்கிறேன். நூல் வந்து நம்ம என்ன துணி கலர் என்ன கலரில் தைக்கிறோமோ துணி போடுறோமோ அதே கலருக்கு நம்ம நூல் போட்டுக்கணும். நான் ஒரு நாலு நூல் காமிக்கிறதுக்காக வச்சுருக்கேன். நம்ம அடுத்தடுத்து தைக்கிறப்ப என்ன துணியோ அதே கலரில் நம்ம இந்த நூல் வாங்கிக்கலாம். பாபின் கேஸ், இதுதான் பாபின்னு. இந்த பாபினில் தான் நம்ம நூல் சுற்றிக்கணும். நான் இது கேஸு. இதெல்லாம் நான் அடுத்தடுத்த கிளாஸுகள்லாம் எந்தெந்த பொருள் எப்படி எப்படி நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம ஒன்றா டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ வந்து இது முக்கியமான பொருட்கள். அடுத்தது வந்து நம்ம ஒரு லாங் சைஸ் நோட்டு வச்சுக்கணும். லாங் சைஸ் நோட்டு, அப்புறம் நியூஸ் பேப்பர் வச்சுக்கோங்க. நம்ம கட்டிங்னு வரையில வந்து கண்டிப்பாக வந்து டைரெக்டாக நம்ம நேரடியாக துணியில் கட் பண்ணக்கூடாது பிகினர்ஸ்லாம். ஏன்னா ஒரு நியூஸ் பேப்பரில் கட் பண்ணி நீங்கள் பழகிட்டு அது நல்லா வருது அப்படின்னு சொன்னால் தான் அடுத்ததாக நம்ம துணியில் போய் நம்ம கட் பண்ணணும். அப்படிங்கிறப்ப நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக வேணும். நியூஸ் பேப்பர் வாங்குறவங்களா இருந்தால் அதை சேர்த்து வச்சுக்கிட்டே வாங்க. அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பர் பழைய பேப்பர் கடையில் கேட்டு கிலோ கணக்கில் வாங்கி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து கட் பண்ணுறப்ப நீங்கள் அதில் கட் பண்ணி பார்க்க ஒரு தடவைக்கு நாலு தடவை கட் பண்ணி பார்த்தாலும் நமக்கு நியூஸ் பேப்பருங்கிறப்ப அது வேஸ்ட்டாக வேஸ்ட்டாக போனாலும் ஒன்றும் கவலை இல்லை. அடுத்ததாக வந்து லாங் சைஸ் நோட்டில் நம்ம கட்டிங் வரையில் ஒவ்வொரு ட்ரெஸ்ஸஸாக நம்ம கட் பண்ணி தைப்போம் பார்த்தீங்களா, அந்த நேரம் வந்து டிராயிங் பண்ணி நம்ம வரைஞ்சி எழுதி வச்சுக்கணும். அதுக்காக ஒரு லாங் சைஸ் நோட்டு, ஸ்கேலு, ஒரு லெட்டு பென்னாவோ இல்லை இங்கு பென்னாவோ வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி சௌரியமாக வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பொருளெல்லாம் வந்து எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த கிளாஸஸில் நான் ஒவ்வொரு கிளாஸ்லையும் வந்து என்னென்ன தேவைன்றதை அப்பப்போக்கி நான் சொல்கிறேன். அதுபோல் நீங்களும் வாங்கி வச்சு பழகிக்கோங்க. தையல் கிளாஸு நீங்கள் ஒரு நேரத்தை நான் ஏற்கனவே அறிமுக வகுப்பில் சொல்லியிருக்கேன். வகுப்பு ஒன்றில் உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்கி சின்சியராக நீங்கள் அதாவது நம்ம கற்றுக்கணும், நம்மளுக்கு இது ஒரு வாய்ப்புன்னு நினச்சி நீங்கள் பழகுங்க. கண்டிப்பாக வந்து ஒவ்வொன்றா நீங்கள் கற்றுக்கிட்டு நல்ல டெய்லர் ஆகலாம். நம்ம இப்போ வகுப்பு ரெண்டு என்னென்ன தேவை அப்படின்றத பார்த்தோம். அடுத்து வகுப்பு மூணில் நம்ம சந்திப்போம். தையல் வகுப்பு ரெண்டில் வந்து நம்ம என்னென்ன தையலுக்கு தேவையான பொருட்கள் அப்படின்றத பார்த்தோம். அடுத்து நம்ம தையல் வகுப்பு மூணுல நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.